அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே மதிய சாப்பாடு? நான் வந்து இன்னைக்கு கொல்லைக்கு போயிட்டு இப்போ தான் உறவுகளே வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து இன்னைக்கு இப்போ தான் சாப்பாடு செய்கிறேன். என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பாவக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி நான் வந்து எப்படி பாவக்காய் புளிக்குழம்பு வைக்கிறேங்கிறத உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்கிறேன். இது வந்து பாவக்காய் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கொல்லையில் இது நாட்டு பாவக்கான்னு சொல்லுவாங்க. நம்ம கொல்லையில் வந்து இயற்கையாக முளையும். இது விதை போட்டு முளையறதில்ல, அது தானாக அது எப்படி விதை விழும், அது எப்படி முளையும் தெரியாது. இது வந்து நாட்டு பாவக்காய், குட்டி குட்டியாக தான் இருக்கும். இந்த பாவக்காய் வந்து நம்ம விதை போட்டு முளைய வைக்கிறது வந்து நிறைய பேர் விதை போட்டு நம்ம முளைய வைக்கோம்ல, அது வந்து நீட்டாக இருக்கும் பாவக்காய். இது வந்து கொல்லையில் வந்து தானாகவே எங்கள் முந்திரி மரத்துக்கு கீழால வந்து நிறையா வந்து செடி, நிறைய செடி கிடக்கும். அதில் வந்து பார்த்து தேடி பார்த்து நம்ம பிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி உறவுகளே குண்டு குண்டாக இருக்கும். ஏற்கனவே நிறைய பாவக்காய் பிக்கவே இல்லை. சரி இன்னைக்கு ஒன்றும் காய் ஒன்றும் இல்லை வீட்டில், அதனால சரி இதை பிச்சுட்டு வந்து நம்ம குழம்பு வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொல்லையிலேருந்து இதை பிச்சுட்டு வந்தேன் உறவுகளே. இது வந்து பாவக்காய் புளி குழம்பு வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வைப்பாங்க. இன்னைக்கு நான் வந்து எப்படி இந்த பாவக்காய் குழம்பு வைக்கிறேங்கிறத இன்னைக்கு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் 2 தக்காளி இந்த மண் சட்டியில் வதக்கிறதுலாம் இல்லை, அப்படியே அரிஞ்சு இதில் போட்டுக்கிறேன். பாருங்க உறவுகளே, நான் இதில் என்ன மண் சட்டியில் வந்து அப்படியே சேர்த்துப்பேன். சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. மணி ஆயிடுச்சு உறவுகளே. என்ன சாப்பாடு தான் செஞ்சு முடிக்கணும். டக்குன்னு முடிச்சுட்டு வேலை இருக்குன்னா. இன்னைக்கு வந்து எங்கள் கோவில் திருநா, அதனால தான் சரி கொண்டக்கடலை எல்லாமே மாவிளக்கு எல்லாமே பிடிக்கணுன்றதுக்காக இன்னைக்கு குளிச்சிட்டேன். மதியமே குளிச்சிட்டேன். கொல்லையிலேருந்து வந்தவொடனே குளிச்சிட்டேன். ஏன்னா வந்து சாமிக்குனாலே கொஞ்சம் சுத்தபத்தமாக செய்யணும் இல்லையா, அதனால. வெங்காயம் வந்து நம்ம என்றைக்குமே புளி குழம்புக்கு போடக்குள்ள வந்து உறவுகளே குண்டு குண்டாக அரிஞ்சிக்கணும் கொஞ்சம். இந்த பாருங்க, அந்த மாதிரி. எங்கள் கோவில் வந்து இன்னைக்கு திருநா. எங்கள் கோயிலில் வந்து உறவுகளே இன்னைக்கு பாட்டு கச்சேரி. 9 நாள் 10 நாள் திருநா வரும். ஆமாம், 10 நாள் தான் தேர் இழுப்பாங்க. அக்னி கிடையாது, தேர் இழுப்பாங்க. பெரிய தேர். விருதாச்சலத்தில் உள்ள தேரோட எங்கள் தேர் காப்பாங்குளத்து தேர் வந்து ரொம்ப பெரிய தேர் அது எங்கள் ஊர் சைடு.
இன்னைக்கு வந்து எங்கள் ஒவையம், எங்கள் ஒவையம்னா எங்கள் கொத்து இன்னைக்கு படைக்கிறது. அந்த மாதிரி அந்தந்த தெரு வந்து நடுத்தெரு ஒரு ஒவையம், அவங்கவுங்க கேங்குக்கு ஒரு ஒரு நாள் படைக்கிறது. ஃபஸ்ட் நாள் ஒருத்தவங்களுக்கு ஒரு கொத்து ஒதுக்கி விடுவாங்க, அப்புறம் ஒரு கொத்தை ஒதுக்கி விடுவாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க கொத்து வந்து ஒரு ஒரு நாள் படைக்கிறது. இன்னைக்கு எங்களோட ஒவையம் ஒரு ஒரு நாள் ஒருத்தவங்க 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 செட்டியார் சனங்க படைப்பாங்க, ஒருத்தவங்க வந்து முடி வெட்டுறவங்க அதை என்னைக்கு வேணால் படைச்சிக்கலாம் அவங்களாம். வந்து இந்த மாதிரி செட்டியார் ஓவியம் இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய அந்த இதை பற்றி நம்ம ஜாதியை பற்றி நம்ம பேசக்கூடாது, அதனால் நான் சொல்லலை. அவங்கவுங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நாள் ஒதுக்கி விட்ருவாங்க. நாங்கள் நமக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம படைக்கிறது. இது வந்து சின்ன வெங்காயம் உறவுகளே, பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து அரிய மாட்டேன், அப்படியே முழுசாக உரித்து முழுசாகவே அப்படியே குண்டாவே இது இந்த மாதிரி போட்டுப்பேன். இன்றைக்கி சாமிக்கு இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விருப்பம் உறவுகளே, எல்லாம் எது வேணால் நம்மளுடைய விருப்பம். எனக்கு வந்து நிறைய செஞ்சு படைக்கணும்னு ஆசை தான். ஆனால் வந்து எனக்கு யாரும் செய்யறதுக்கு நமக்கு துணை இல்லை. ஏன்னா இருந்தாலும் நம்ம கூட ஒரு பொண்ணு, நமக்கு யாராவது ஒரு பெரியவங்க இந்த மாதிரி உதவி பண்ணுறதுக்கு நமக்கு ஆள் இருந்தால் நிறைய நம்ம செய்யலாம் சாமிக்குன்னா வந்து. ஆனால் இன்றைக்கி நான் வந்து 5 விதமான கொண்டைக்கடலை வந்து கண்டிப்பாக ஊற வேவிக்கக்குள்ளே நான் கண்டிப்பாக வீடியோ காமிக்கிறேன் உங்களுக்கு, காமிக்காத இருக்க மாட்டேன். அது வீடியோ போடுறேன் நான் என்னென்ன சாமிக்கு வைக்கிறேங்கிறத. இன்றைக்கி வந்து 5 விதமான பயிர் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். அதுவும் இல்லாத மாவிளக்கு போட்டுட்டு கொழுக்கட்டை சுடணும்னு எனக்கு ஆசை. கொழுக்கட்டை வடை செஞ்சு படைக்கணும் எல்லாமே எனக்கு ஆசை தான். ஆனால் என்னால் செய்ய முடியல உறவுகளே. இப்போதைக்கு நான் என்ன செய்கிறேன்னா, இது அதான் சொன்னேன்ல, பச்சை கொண்டக்கடலை பயிர் வந்து அது ஊற வச்சுருக்கேன். ஒரு 5 விதமான பயிர் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மாவிளக்கு போடலான் இருக்கேன். அப்புறம் கொழுக்கட்டை சுடலான் இருக்கேன். இது கண்டிப்பாக நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். என்னால் வேலை செஞ்ச கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா வடை சுட்டு படைக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு டைம் கிடைக்குமா என்னன்னு தெரியல உறவுகளே. நான் செஞ்சேன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த பாவக்காய்லாம் இப்போ அலசி இது கூட நம்ம அரிஞ்சு போட்டுக்கலாம். எவ்வளோ நேரம்ட்டு அடுப்பு எரியுது உறவுகளே, ஆனால் இன்னமும் பொங்கி வரல சாப்பாடு. உலையில அரிசி போட்டால் சாமி வந்து நம்ம இது பண்ணால் சாமி ஊர்வலம் எத்தனை மணிக்கு? நைட்டு 2 மணிக்கு வரும் உறவுகளே. எங்கள் ஊர்லலாம் சாமி வரும் நைட்டு 2 மணிக்கு, 2 மணி. ஏன்னா எங்கள் ஊர் பெரிய ஊர் இல்லையா, செம்ம பெரிய ஊர். எங்கள் காப்பாங்குளம் வந்து செம்ம பெரிய ஊர். அது மாதிரி 3 ஊருக்கு ஒரு பஞ்சாயத்து எங்கள் ஊர் வந்து செம்ம பெரிய ஊர். வீரட்டிக்குப்பம், இங்கே பெரிய காப்பாங்குளம் எல்லாமே சுற்றிட்டு, அதான் எங்கள் ஊர் பெரிய காப்பாங்குளம். வீரட்டிக்குப்பம், வீரட்டிப்பங்கிற பாருங்கள், வீரட்டிப்பம் கிடையாது இது, சின்ன காப்பாங்குளம். சின்ன காப்பாங்குளம் இது எல்லாமே சுற்றிட்டு பொறுமையாக வரும் எங்கள் ஊருக்கெலாம். எங்கள் ஊர்லேருந்து தான் சாமி அங்கே போவோம், சுற்றிட்டு தான் போவோம் அங்கே. ஆனால் ஊர் பெரிய ஊருங்கிறதால ரொம்ப லேட்டாகும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க வீட்லேயும் எல்லாமே படைப்பாங்க இல்லையா, அதனால். இங்கே பாருங்க உறவுகளே, இந்த பாவக்காய் வந்து இந்த சில பேர்த்துக்கு இந்த விதையோட சாப்பிட்டா கொஞ்சம் மாதிரி எண்ணெயில் வதக்கக்குள்ளே நல்லா மொர மொரன்னு ஆகிடும். அந்த விதையோட சாப்பிட்டா சில பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சாப்பிடுவேன் ஆனால் விதையோட. ஆனால் வீட்டில் வந்து யாருமே, மாமனும் சரி தான் தம்பியும் சரி தான், அந்த விதையோட சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் விதையை எடுத்துகிட்டு தான் உறவுகளை போடுவேன். ஏன்னா நமக்காக வந்து நம்ம செஞ்சு நம்ம எப்படி வேணால் சாப்பிடலாம், அவங்க இப்படி தான் சாப்பிடுவாங்க, இது ஏன் விதை போட்டோம்பாங்க. அதனால நான் விதையை எடுத்துகிட்டு தான் போடுவேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சேர்த்துக்குங்க. போன வருஷமும் அதே இடத்துல பாவச்செடி முளைஞ்சிது. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது இயற்கையாக முளையுது. அப்புறம் அதுலேருந்து என்ன பண்ணுது, அந்த இடத்துல விதை நம்ம பழுக்குது இல்லையா, நிறைய காய் நம்ம பிக்காதே இருக்கும் பாருங்க, அது வந்து பழுத்து திரும்ப இந்த வருஷம் அதே இடத்துல செடி முளையுது. அதுவும் இல்லாத எங்கள் மிந்திரிக்கு கீழே கண்ணமாக முளைஞ்சு கிடக்கு. எங்கே பார்த்தாலும் இந்த எங்கள் மிந்திரிக்கு கீழே வந்து இந்த பாவச்செடி தான் ஒரு செம்ம பேர். கொட்டை பொறுக்கிறனாலையெல்லாம் நிறைய பேர் எங்கள் கொல்லைக்கு வந்து மிந்திரி கொட்டை பொறுக்க வரவங்க நிறைய பேர் வந்து இந்த பாவக்காயை பறிச்சுட்டு போவாங்க. குட்டி குட்டியாக குண்டு குண்டு குண்டாக இருக்கும், அது அழகழகாக இருக்கும். நான் என்னைக்கே ஒரு நாளைக்கு காய்கறி இல்லாத அன்னைக்கு இதை சட்டை பண்ணுவேன். இதெல்லாம் நான் சட்டை பண்ண மாட்டேன் உறவுகளே. காய் இல்லை நான் மட்டும்தான் இதை தேடுவேன்.
இங்கே பாருங்க உறவுகளே, பாவக்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு கட்டி நான் வந்து அம்மியில் வச்சு அப்படியே நடத்தி இது கூட நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது என்ன பண்ணணும்னா, எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா வதக்க போகிறேன். அப்படியே அதான் அதான் அதான்ப்பா எண்ணெய் ஊற்றி இதை நல்லா நான் வதக்க போகிறேன்.
தண்ணி.
வேறு ஒன்றுமே செய்யலை. இது கடுகு போடல, எதுவுமே போடல, வெந்தயம் வர எதுவுமே போடல உறவுகளே. இதை அப்படியே நான் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்க போகிறேன். உப்பு போட்டு வதக்கணும்.
உப்பு கிப்பு நல்லா உங்களுக்கு.
அது வேணாம், அது விடு, அது ஓரமாக வையாங்க, நான் கல் உப்பு எடுத்துக்கிறேன். வந்து உறவுகளே, இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துட்டு இதில் எண்ணெய் வந்து நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்து இப்போ நான் நல்லா இதை நம்ம வதக்கலாம். இங்கே பாருங்க உறவுகளே, இப்போ வந்து இதை நம்ம வதக்கிட்டு இருக்கோம். இது நல்லா வதங்கிட்டு வதங்கினா காமிக்கிறேன். அதுக்கப்புறம் புளி வந்து நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், போதும். இன்னைக்கு வந்து புளி நான் கம்மியாக தானே வைக்கிறேன் குழம்பு, அதுக்கு தகுந்த புளி எடுத்திருக்கேன், போதும் உறவுகளே. இது வந்து இந்த தண்ணி கூட நம்ம வந்து கரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே இது வதங்கணும். அவ்வளோதான். இது வந்து நல்லா வதங்கணும் உறவுகளே. இப்போ வந்து உறவுகளே, இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு இதை வந்து இப்போ இந்த புளி தண்ணியை வந்து இது கூட நம்ம வடிகட்டி இது கூட இதில் வச்சுக்கணும் தனியாக. அவ்வளோதான். இது அவ்வளோதான் உறவுகளே. இங்கே பாருங்கள், இதில் வெறும் அடியில் வெறும் இதாக இருந்ததுல அதை இதை இதில் வச்சுட்டேன், போதும் இது. இப்போ வந்து உறவுகளே தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
என் அளவுக்கு நான் எப்பயுமே ஒரு வகையிலே கரெக்டாக நான் தான் ஏற்கனவே வீடியோ போட்டுருப்பேன் பாருங்கள். கரெக்டாக நான் சேர்த்து பண்ணேன். உங்கள் அளவுக்கு கரெக்டாக சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்கள் உறவுகளே, இந்த திட்டம் நான் வந்து மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள் உறவுகளே, பாவக்காய் எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இது சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து புளி தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து புளி தண்ணியை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம் உறவுகளே. அவ்வளோதான், குழம்பு கூட்டி வச்சாச்சு. குழம்பு வந்து கொதிச்சிருச்சு உறவுகளே, கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க உறவுகளே, சாதம் வடிச்சிட்டேன். இங்கே பாருங்க உறவுகளே, குழம்பு வந்து கொதிச்சு முடிக்க போகுது. இப்போ நம்ம வந்து தனியாக இதை தாளிச்சிக்க வேண்டியதான். வடகம் போட்டு தான் உறவுகளே நான் தாளிப்பேன் எப்பவுமே, வடகம் போட்டு தான் இதை தாளிக்க போகிறோம். உறவுகளே குழம்பு கொதிச்சு இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போ எப்படி கொதிச்சு பாருங்க உறவுகளே. இப்போ வந்து உறவுகளே தாளிக்கிறதுக்கு வந்து இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் இப்போ வந்து வடகம் சேர்த்துக்கலாம் உறவுகளே. அவ்வளோதான் உறவுகளே.
உறவுகளே, இதில் முக்கியமான ஒன்று நான் மறந்துட்டேன். அது என்னன்னா வெல்லம் தான் நான் மறந்துட்டேன். இப்புறமேலு போட்டாலும் கரைஞ்சிரும். ஆனால் வெல்லம் வந்து இதில் கண்டிப்பாக போடுங்க உறவுகளே, சூப்பராக இருக்கும். வெல்லம் வந்து உறவுகளே இது முக்கியமான ஒன்று. வெல்லம் வந்து நான் வந்து வேலை அப்படி அப்படியே கிடக்கு, அவர் எங்கள் வீட்டுக்காரர் வேறு ஃபோன் பண்ணி சாப்பாடு இன்னும் கொடுத்து எடுத்துட்டு வரலையா அப்படிங்கிறதும் கொஞ்சம் வேலை பார்க்கறதுல மறந்துட்டேன் உறவுகளே. வெல்லம் வந்து கண்டிப்பாக இருந்ததுன்னா நிச்சயமாக வெல்லம் வந்து கொதிக்கக்குள்ளேயே நம்ம சேர்த்துக்கணும். இது நான் வெல்லம் வந்து மறந்துட்டேன் உறவுகளே, அதனால இப்போ போட்டுக்கிறேன். எப்படி வெல்லம் தானே கரைஞ்சிரும் ஹீட்லேயே. வெல்லம் போட்டு சாப்பிட்டு பாருங்க உறவுகளே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாவக்காய் புளி குழம்பு வந்து. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. குழம்பு எல்லாமே தாளிச்சிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிட்டேன். இப்போ தான் நான் வெல்லம் போடுறேன். அவ்வளோதான் உறவுகளே. இது வந்து சூடாக இருக்கிறதால கரைஞ்சிரும் டக்குன்னு. ஓகே உறவுகளே, இந்த மாதிரி குழம்பு வச்சு நான் சாப்பிட்டு பாருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.